ஒரு போர்வை மிச்சமா இருக்குது. அப்ப எல்லாரும் சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அமீருல் முஃமினீனே, இது ரசூலுல்லாஹ்வுடைய மகளை கொடுத்துருங்களேன், நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய மகள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஒண்ணுதானே இருக்காத கொடுத்துருங்களேன் அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இல்ல உம்மு சுலைத்துன்னு ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன், அவங்க தான் இதை பெறுவதற்கு தகுதியானவங்க அப்படிங்கிறாங்க. உம்மு சுலைத்துன்னு யாரு அதான் தெரியுதா உங்களுக்கு? தெரியாது, மறந்துட்டோம், சொல்லி தரல, அவங்களுடைய தியாகங்கள்லாம் மறக்கடிக்கப்பட்டு போச்சு, யார் யாரையோ தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். சையத் அலி பாத்திமா தெரியுமான்னு கேளுங்களேன், தெரியும், இந்த தருகா இருக்கு ஆத்தங்கிற இளமாங்க, அதெல்லாம் தெரியும். பீமா தெரியுமான்னா பீமா தெரியும், யாரு தெரியாது? உம்மு சுலைத்தெல்லாம் தெரியாது. அப்ப ரசூல்லா மகளை கொடுங்கன்னு கேட்கும் போது உமர் சொல்லுவாங்க, உம்மு சுலைத்துக்கு தான் தகுதி இருக்குது. உம்மு சுலைத்து யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பையத் பண்ணாங்க. உஹது போர்ல தோல் பாத்திரத்துல அந்த டென்ஷனான நேரத்துல பயம் இல்லாம தோல் பாத்திரத்தை தண்ணி தூக்கிட்டு ஓடியாந்து கொடுப்பாங்க காயப்பட்டவங்களாம். உள்ள நுழைஞ்சி தைரிய வீர பெண்மணி அவங்க எல்லாம் அந்த போர்க்களத்துல ஆட்கள் வெட்டுப்பட்டு விழும் பொழுது தண்ணி தேவைப்படும். தண்ணியை தோல் பாத்திரத்தை தூக்கிட்டு உள்ள ஊடுருவிட்டு போய் சப்ளை செஞ்ச ஆள் அந்த அம்மா ஒரு பெண்மணி உம்மு சுலைத்து, அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதை தரமானதை அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்ததுல இருந்து பெண்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க என்பதை நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம், எந்த அளவுக்கு ஆர்வமா ஈடுபட்டிருக்காங்க. அதே அது மாதிரி இன்னொரு வீர வரலாறை பாருங்க. இந்த இதுல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு தெரியும், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ரொம்ப சின்ன இளைஞர், ஒரு பிரயாணத்துல போகும்போது கூட அவர் அன்பா விசாரிப்பாங்க. அந்த மாதிரியான ஒருத்தர் ஜாபிர் நிறைய Hadhees களை அறிவிச்சிருக்கிறார். இவருடைய தகப்பனார் இருக்கார் பாருங்க அப்துல்லா, அவரும் அந்த களத்துல வீர தீர பராக்கிரம செயல்கள் நிறைய செஞ்சவர்ல ஒரு ஆள் இந்த ஜாபிர் இப்னு அப்துல்லான்னு சொல்றோமே, ஜாபிருடைய வாப்பா அத்தா அப்துல்லாங்கிறவர். இவரு மகன்கிட்ட சொல்றாரு, மகனை கூப்பிட்டு நான் ராத்திரில, மகனே நான் அநேகமாக கொல்லப்பட்டு விடுவேன். அப்படி தெரிஞ்சுக்கிட்டே சொல்லிட்டே போறாங்க, வெற்றி எதிர்பார்த்து போகல. எப்படி சொல்றாரு, மா உராணி இல்லா மக்தூலா, நான் வந்து கொல்லப்பட்டுருவேன்னு நல்லா தெரியும், நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், மூத்தா போய் சகிதாகணும், சொர்க்கத்தை அடையணும்னு முடிவு பண்ணியாச்சு, திரும்பி வர்ற ஐடியாவில் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகனுக்கு என்ன செய்யறாரு, வசியத் பண்றாரு. நீ வந்து எனக்கு கொஞ்சம் கடன் எல்லாம் இருக்குது, இந்த கடன் எல்லாம் நீ தான் எப்படி தீர்க்கணும், கடனாலேயே நான் மூத்தா போக விரும்பலன்னு யார் யார்கிட்ட கடன் வாங்கினாரோ அதையெல்லாம் மகனுக்கு அறிவுரை சொல்லிட்டு போய் களத்துல இறங்குறாரு. இறங்கி இவரும் போய் புகுந்து எந்த அளவுக்குன்னா ரொம்ப சிதைக்கப்பட்டு, அதாவது அவருடைய முகத்தை மூடி வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ஆக்சிடென்ட் ஆனா சட்னியா இருப்பாங்களே அந்த மாதிரி அள்ளி கொண்டாந்து போட்டு வச்சிருக்கு, போர்வையில போத்தி இருக்கு துணியை போட்டு. ஜாபிர் சொல்றாரு, நான் அந்த உடம்ப திரையை விளக்கி பார்க்க போகும்போது ரசூலுல்லாஹ் என்னை தடுக்கிறாங்க, மகன் பாத்திரக்கூடாது, அதாவது பார்க்கிற கண்டிஷன்ல இல்லை இவரு சொல்லிட்டு போனவரு பார்க்கிற கண்டிஷன்ல அவர் இல்லை, அந்த அளவுக்கு என்னை தடுத்து விட்டார்கள். திரும்ப போன திரும்பவும் தடுக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த உஹது போர்ல அப்துல்லாவும் பெரிய தியாகம் பண்ணாரு, நிறைய விட்டுப்பட்டு கொல்லப்பட்டவர். இந்த உஹதுல கொல்லப்பட்டது சம்பந்தமாக இன்னொரு முக்கியமான சம்பவத்தை நம்ம எடுத்துக்கிறோம்னு, முஸ்அப் இப்னு உமைர், இவரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு உஹது போர்ல. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவங்கள்ட்ட ஒரு உணவு கொண்டாந்து யாரோ கொடுக்குறாங்க அப்துல் ரஹ்மான் அவுஃப்ட்ட. ஒரு காலத்துல யார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்? அந்த ஆறு பேர்ல ஒருத்தர். போன வாரம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அடுத்த ஆட்சியாளர் யார் என்று தீர்மானிக்கிறதுல ஒருத்தர் சொர்க்கத்திற்கு உரிய பத்து பேர்ல ஒரு ஆளு, மிகச்சிறந்த சகாபி, விரும்பி இருந்தால் உமருக்கு அப்புறம் ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்தவர். அந்த அவர் சொல்றாரு, உணவு கொண்டு வந்த உடனே அவர் சொல்றாரு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாரு, ஹம்சா கொல்லப்பட்டார் உஹது போர்ல, அவரை கஃன் அணிகிறது கூட எங்கள்கிட்ட என்ன இல்ல, ஒழுங்கான ஆடைகள் இல்ல, அவர் என்னை விட எவ்வளவு சிறந்தவர் ஹம்சா. முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்டாரு, அவர் என்னை விட எவ்வளவு சிறந்தவர், அவருக்கு கூட கஃனுக்கு என்ன இல்ல, இறந்து போனவருக்கு கஃன் ஆடை இருக்கலங்க, அதுக்கு வழி இல்ல. இன்னைக்கு பாருங்க எத்தனை வகை வகையா உணவுக்கு என்னை கூப்பிடுறீங்கிறார். வகை வகையான சாப்பாடை வச்சவரை கூப்பிடும் பொழுது அந்த பழைய சம்பவத்தை நினைவுபடுத்துறாரு. ஹம்சா கொல்லப்பட்டாரு, அந்த பாடிய மூடுவதற்கு துணி இல்லை. அது மாதிரி முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்டாரு, அவருக்கு மூடுறதுக்கு அவருக்கு துணி இல்லை. இன்றைக்கு பாருங்க நாங்க வகை வகையாக என்னத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து அந்த பழைய காலத்தை நினைவு படுறாரு. அப்ப அந்த போர்ல கொல்லப்பட்டவங்களுக்கு கஃனுக்கு துணி இல்லை, அடக்கம் பண்றது கூட எழுபது குழி வெட்ட முடியுமா? களத்துல போய்கிட்டு ஒரு குழியை வெட்டி ரெண்டு பேர், ஒரு குழிக்கு ரெண்டு பேரும் அடக்கம் பண்ணாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முப்பத்தஞ்சு குழி தான். அந்த மாதிரி எல்லாம் நினைஞ்சாங்க. ஒரு ஒரு குழியை வெட்டுறது ரெண்டு பேரும் அடக்கம் பண்றது, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேராக எல்லாம் அடக்கம் பண்ண சம்பவங்கள் எல்லாம் இந்த உஹது போர்ல நடக்குது. இது ஒரு முக்கியமா அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சம்பவம். இந்த உஹது போர்ல கொல்லப்பட்டவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பாட்டல, அந்த ரத்தத்தோடவே என்ன செஞ்சாங்க, அடக்கம் பண்ணாங்க, குளிப்பாட்ட கிடையாது. அவர்களுக்காக வேண்டி தொழுகை நடத்தல. அப்படியே கொண்டீங்கன்னா ஷஹீதுக்கு தான் எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டு போயிடுச்சு, பாவம் மன்னிப்பு தனியா கேட்க வேண்டிய தேவையில்லை. கடைசியா அவர் ஷஹீதாகிறாரு, எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டது, நேர சொர்க்கத்துக்கு போயிட போறாரு. அப்படிங்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜனாசாவும் தொழுவிக்கல, அந்த ரத்தக்கரையோட கழுவாமல் அப்படியே நீங்க அடக்கம் பண்ணுங்க, அதோட அவர் எழுப்பப்படுவாரு, ஷஹீதாகவே என்ன செய்வாரு, எழுப்பப்படுவார் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இது ஒரு உஹது போர்ல இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு சம்பவம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஹது போர்ல எப்படி எல்லாம் அடக்கம் பண்ணாங்க என்பதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க பாருங்க. கான யஜ்மு பைனர் ரஜுலைனி மின் கத்லா உஹதின் ஃபீ தௌபின் வாஹிதின். இந்த உஹதுல கொல்லப்பட்டவர்களை ஒரு கபருக்குள்ள ரெண்டு பேரு, ஒரு ஆடைக்குள்ள ரெண்டு பேர். பாருங்க, கபனுக்கு ஆடை இல்லைங்க, ஒரு ஆடைக்குள்ள என்ன ரெண்டு பேரும் சுத்துறது. ஒரு துணி தான், ஒரு போர்வை தான் இருக்கு. இவருக்கு ஒரு போர்வை, அவருக்கு ஒரு போர்வை அங்க இருக்காது. இருக்கிறாங்க கல்வி நிர்வாணமா தான் அப்புறம் போய் சேரணும். அதனால ஒரு போர்வைக்குள்ள ரெண்டு ரெண்டு பேரா சுத்தி உள்ள கொண்டு அடக்கம் பண்ணிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. எங்க அத்தாவையும் அது மாதிரி தான் அடக்கம் பண்ணாங்க ஜாபீர் சொல்றாரு. பிறகு நான் மனசு உறுத்திக்கிட்டே இருந்து நான் வேற கபன் துணி எடுத்துக்கிட்டு போய் உங்கள் பக்கத்துல வேற ஒரு குழியை தோண்டி எங்க அத்தாவுக்கு தனியா கபனிட்டு தூக்கி நான் அடக்கணுங்கிறார் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி ஆதாரப்பூர்வமான Hadhees ல இடம் வருது. இதுல இருந்து என்ன, ஒரு ஆள் அடக்கிட்டு வேற மாற்றவும் செய்யலாம், ஒரு நல்ல நோக்கத்துக்காக வேண்டி. ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்திருக்கு இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்திலேயே தகப்பா ஜாபீர் இப்னு அப்துல்லா அப்துல்லாவோட சேர்த்து இன்னொரு ஆளையும் சேர்த்து அடக்கி விட்டாங்க. ரெண்டு பேரும் அடக்கணும்னு இவருக்கு உறுத்துது, நம்ம அத்தாவுக்கு தனி கபரா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இவர் போய் தனியா துணியெல்லாம் வாங்கிட்டு போய் குழி தோண்டி அது பிரிச்சு அடக்கிட்டு வர்றாரு பிறகு போய். அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் எப்ப நடக்கு தெரியுமா? அடுத்த நாள் போர் நடந்து எதிரிகள் எல்லாம் ஓட ஆரம்பிச்ச பிறகு, இவங்க ஸ்டடியான பிறகு இந்த அடக்கம் பண்ற வேலையெல்லாம் என்ன செய்யறாங்க, அங்கனுக்குள்ள பண்றாங்க. அதுக்கப்புறமேல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எழுபது நபர்களை கொண்டவர்களை அனுப்பி வைக்கிறாங்க பின்னாடி. ஏன்னா ஓடுறாங்க இல்ல, ஓடுறோம் மழை திரும்பி வந்துடக்கூடாது. ஒரு அனுபவம் பட்டமே, ஒரு அனுபவம் தோல்விக்கு சுத்தி வந்து அழைச்சு விட்டாங்க இல்லைங்க. அது மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு எழுபது நபர்கள் அபூபக்கர் தலைமையில ஒரு எழுபது பேரை பின்னாடி அனுப்புறாங்க. திரும்பி வர்றாங்களா, போய் போயிட்டு இருக்கிறாங்களா பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி திரும்பி தான் போயிட்டு இருக்கிறாங்க. வரலன்னு உறுதி பண்ண உடனே மதீனாவுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. ஆக அந்த உஹது என்பதுல நம்ம பெற வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரே ஒரு கட்டளையை மீறினதுனால இந்த தோல்வி. ஆரம்பத்துல வெற்றியை தான் கொடுத்தான், மலக்குகளை அனுப்பி வெற்றி கொடுத்தான். சின்ன கூட்டத்துக்கு பெரிய எழுநூறு பேர் மூவாயிரம் பேர் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தான். இவங்க அந்த கட்டளையை மீறுவதனால அவங்க இந்த மாதிரி தோத்து போயிட்டாங்க அப்படிங்கறத நம்ம விளங்கிட்டோம். இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டா, இந்த உஹது போர்ல கிடைக்க வேண்டிய பாடம், முஹாஜிர்கள் தானே ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, மக்காவில இருந்து போனவங்க இல்லைங்க. அன்சாரிகள் வந்து அவங்க போர் செய்யறதுல பழக்கம் இல்லாத ஆட்களும் கூட, அப்பாவி மாதிரியான ஆட்கள். இந்த உஹது போரை பொறுத்த வரைக்கும் அன்சாரிகளுடைய வீரத்துக்கு நிகராக முஹாஜிர்கள் வீரம் இருக்கல. நிறைய தியாகம் பண்ணது யாரு? அன்சாரிகள். எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மொத்தம் ஒன்பது பேர் இருக்காங்க ரசூலுல்லாஹ்வோட கடை ஒரு கட்டத்துல. அந்த ஒன்பதுல ஏழு அன்சாரி, ரெண்டு முஹாஜிர். அந்த ஏழு அன்சாரியும் கொல்லப்பட்டுறாங்க. இந்த ரெண்டு முஹாஜிர்கள் தான் மிச்சமா வராங்க. அப்ப சொன்னாங்க, நம்முடைய முஹாஜிர் தோழர்கள் இருக்காங்களே, அவங்க நேர்மையா நடந்துக்கிறல, இவங்க அளவுக்கு அவங்க என்ன செய்யல, தியாகம் பண்ணிக்கிறலன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அளவுக்கு மதீனாவை சேர்ந்த சஹாபாக்கள் தான் பெரிய அளவுல இணைஞ்சிருக்காங்க. இந்த களத்துல உறுதியா நின்றதுலையும் அவர்கள் தான் அதிகம், ஷஹீதானதுலையும் அவங்க தான் அதிகம், வீரதீர பராக்கிரமத்தை காட்டினதுலையும் அவங்க தான் அதிகமான எண்ணிக்கையில இருந்தாங்க. இப்படியான ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன செய்வோம், இந்த உஹது போர்ல இருந்து தெரிந்து கொள்கிறோம். ஆக இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த பல போர்க்களங்கள்ல இரண்டாவது போர் இந்த உஹது போர். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த போர்க்களங்களை அடுத்த வாரம் பார்ப்போம்.